மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம்.
மேல்மலையனூர் அரசு பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது.
முன்னாள் மாணவர்களில் இப்பள்ளியுடைய முன்னாள் மாணவர்களிலும் நானும் ஒருவன். அதை நான் பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன்.
விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது முன்னாள் மாணவர்கள் சார்பில் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் சிசிடிவி கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டது. மேலும் பள்ளி சுற்றுச்சுவரில் வண்ணம் பூசியும் பல்வேறு அடிப்படை வசதிகளும் செய்து தரப்பட்டது.
எல்லாம் சந்திச்சிருக்கோம். எங்கள் பழைய ஆசிரியர்கள், நண்பர்கள் அனைவரையும் பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. எங்களுடைய பள்ளி பருவ நினைவுகள்லாம் நாங்கள் பகிர்ந்துக்கிட்டோம். பள்ளிக்கு தேவையான ஒரு சில அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்துருக்கோம். இதை இன்னமும் நாங்கள் தொடரலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். இதே மாதிரி மற்ற முன்னாள் மாணவர்களும் செய்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நன்றி.
முன்னதாக முன்னாள் மாணவர்கள் சார்பில் தங்களுக்கு கல்வி கற்பித்த ஆசிரியர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக சால்வை அணிவித்தும் சந்தன மாலை அணிவித்தும் கேடயம் வழங்கி சிறப்பித்தனர். இறுதியாக முன்னாள் மாணவர்கள் அனைவரும் ஒன்று கூடி குழு புகைப்படம் எடுத்து தங்களது அன்பையும் கடந்த கால நினைவுகளையும் பரிமாறிக்கொண்டனர்.
ரெண்டாயிரத்தி நாலில் இந்த பேட்ச் வந்து முடிச்சிருக்கோம் டோட்டலாகவே என்டையர் ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ இப்போ வந்து இது வந்து முன்னுதாரணமாகவே நாங்கள் வந்து பள்ளிக்கு தேவைன்றதை வந்து எங்களால் முடிஞ்சது நாங்கள் ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணிவிட்டு எல்லா பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஒன்று சேர்ந்து எல்லா தேவை ஒரு ஒரு சில தேவைகள் மட்டும்தான் நாங்கள் பூர்த்தி பண்ணியிருக்கோம் இந்த ஸ்கூலில். இது ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு பழைய மாணவர்கள் இங்கே படித்த ஏதாவது ஒரு மாணவர்கள் ஒரு அவங்களுக்குன்னு ஒரு குரூப் இருக்கும். அந்த குரூப்பை நீங்களே க்ரியேட் பண்ணிவிட்டு எவ்வளோ தேவை இருக்குது இந்த ஸ்கூலுக்கு அதெல்லாம் வந்துட்டு உங்களால் முடிஞ்சது, அட்லீஸ்ட் எங்களால் நாங்கள் சின்னதாக தான் பண்ணியிருக்கோம். அவங்கவுங்க உங்களால் முடிஞ்சதை நல்லா பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணும். ஏன்னா இது நம்ம படித்த ஸ்கூலு, இந்த ஸ்கூலால் தான் நம்ம வந்து இந்த நிலைக்குல இருக்கோம். ஸோ இதை வந்துட்டு நீங்கள் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் தயவுசெய்து எதாவது பண்ணுங்கள். ஏன்னா நிறைய நீடு இருக்குங்க, தேவை இருக்குது. ஸ்கூலுக்கு தேவையான பொருட்கள் நீங்கள் வாங்கி கொடுக்குறது உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க.
மலையனூர் அரசினர் மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர்கள் ரெண்டாயிரத்தி நான்கு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் படித்து வெளியேறிய மாணவர்கள் தங்களுடைய இருபது ஆண்டுகால நினைவுகளை பகிர்ந்து கொள்ளும் வகையில் இன்றைக்கு இந்த விழாவை ஏற்பாடு செய்து மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.